Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிக்கனில் ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டியை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் வந்து இந்த மாதிரி ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து நான் எடுத்துக்கிறேன். அதை வந்து சிக்கன் 65க்கு நம்ம எப்படி பொரிப்போமோ அந்த மாதிரி மசாலா எல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இதை அப்படியே நம்ம மேரினேட் பண்ணி வைக்கலாம். அப்போ தான் சிக்கனில் உள்ள மசாலா வந்து சிக்கனில் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு கடாயை வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அது சூடாகட்டும். இப்போ வந்து இது ஹாஃப் அன் ஹவர் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. ஸோ கடாயில் உள்ள எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். ஸோ இது வந்து இப்போ நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து அதை பொரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபுல் பாயில் பண்ணக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் வந்து லைட்டாக வந்து இது பொரிஞ்சால் போதும். Because திரும்பவும் நம்ம இதுக்கு மசாலாலாம் போட்டு அதில் ஏறணும் இல்லையா, நல்லா பொரிஞ்சிட்டு மசாலாலாம் ஏறாது. அதனால் இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இதை பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த சிக்கன் பொரிச்ச எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து அந்த எண்ணெயவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து 3 பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லாவே வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலாவை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் மசாலா 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆட் பண்ணி உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சோயா சாஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா காரம் வந்து நிறைய இருக்கும், அதனால் இது கம்மியாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டி விட்டோம்னா சூப்பரான chicken gravy ரெடி.